ஜப்பான் வந்து காலா கொடுங்க ஜப்பான் பாலா எஸ் கியர் பின் ஸ்பீக்கிங் பீச்சு தோமாரியாக்கா கீச்சு பர்பச்சு தௌசண்ட்

கச்சேரிக்கு நீங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறீங்க ஆரம்பிக்கும் போதே மங்களகாரம் ஆரம்பிக்கிறோம் அதுல கையில் என்னம்மா கையில் தவள் வாயில் நாகேஸ்வரமா

அடையாளம் முகத்தின் வலது பக்கம் இரண்டு மச்சம் இருக்கும் கண்டுபிடிப்போம் அண்ணா அண்ணா என்னடா அண்ணே சீக்கிரம் வாங்க அண்ணே என்னடா 2 மணி நேரமா ஆளையானா நான் வெளியே போறேனா இந்த நாய் வந்துச்சா நான் உள்ள வந்தனா அது தான வந்து வெச்ச நான் பிடிக்கவே இல்லை கை ரெண்டு மச்சம் இருக்கு என்ன ஏன்டா இது போய் குடிச்சே ஏன் உன் சொந்தக்காரன் அய்யா

உனக்கு கூட்டா எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது வாங்க வந்தேன் இப்படி நீ நீ கேட்ட திருநெல்வேலி அல்வா கேட்டேன் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தன மதுரை மல்லிப்பு கேட்டான் நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே எல்லாத்தையும் திண்டுட்டு இப்ப கடைசில எங்களுக்கே அல்வா கஞ்சி கொடுத்துட்டியா எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க சாதாரணமா நாயகா ஆறு மாசம் கிடைக்கும் நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் தெரிஞ்சுக்கிறீங்க மூணு வருஷம் கிடைக்கும் அண்ணே இதுல விட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குமே கண்டாடா ஆரம்பத்திலிருந்து லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு சொன்னே கடைசியில மூணு வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு எல்லாம் உன்னாடுதான் எல்லாம்